Sivagangai மாவட்டம் மடப்புரம் காளியம்மன் என்றாலே அந்த வட்டார மக்கள் பயந்து நடுங்குவார்கள். அப்படி இருக்கும் பொழுது காளியம்மன் கோவிலிலே இப்படி ஒரு கோர சம்பவம் நடந்துள்ளது. அப்பாவி இளைஞரை காவலர்கள் அடித்து கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
Sivagangai மாவட்டத்துல ஒரு கோயில்ல வச்சு கோசாலையில வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் என்கொயரி கூட்டிட்டு போனாங்க, அது ஓகே. புகார் வாங்கியிருக்காங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம். எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைச்சிருக்கலாம். காவல்துறைக்கு சட்டம் என்ன சொல்லுது? புகார் வந்தா விசாரிச்சு முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுங்கன்னு தானே சொல்லியிருக்கு. அவரை வந்து ஒவ்வொரு இடமா சர்ச் பண்றன்ற பேர்ல கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து கோசாலையில வச்சு அடிச்சு கொல்ல சொல்லியிருக்கா. அப்ப இதை நம்ம கேட்கும் போது இங்க அரசியல் தலையீடு பயங்கரமா இருக்கு. காலையில இருந்து ஒரு மினிஸ்டர் வரல. அறநிலையத்துறையுடைய பில்டிங்ல இந்த கொலை நடந்திருக்கு. இது கொலை தான், இது விசாரணை கிடையாது. ஆணையருடைய பில்டிங் பின்னாடி இருக்க ஒரு கோசாலையில ஒரு கொலை. ஒரு பைப்பை வச்சு அடிச்சு அந்த பையனுக்கு விக்கல் வந்ததுக்கு அப்புறம் தண்ணி கேட்டிருக்கான். தண்ணி கேட்டா தண்ணி கொடுத்திருந்தா கூட அந்த உயிர் இன்னைக்கு இருந்திருக்கும். மிளகாப்படிய பிளான் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு அதை கலந்து அந்த பையனை குடிக்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு இயற்கை உபாதைகள் ரெண்டுமே போயிருக்கு. அதனால அவங்க அதுக்கப்புறம் இறந்திருக்காங்க. ரொம்ப கொடூரமான ஒரு சாவு இந்த கோவில் வாசல்லே நடந்திருக்கு. இன்னைக்கு இந்த மக்கள் இன்னைக்கு கடந்து துடிக்கிறாங்க. ஆனா அந்த இறப்பு நடந்த அந்த பையனுடைய அம்மாவையும் தம்பியையும் மட்டும் இந்த திமுக அரசியல்வாதிகள் வீட்டுக்குள்ள போய் காம்ப்ரமைஸ் பேசி உங்களுக்கு வேலை தர்றோம், உங்களுக்கு பணம் தர்றோம்னு சொல்லி அவங்கள இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துக்கு கையெழுத்து போடுறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போயிருக்காங்க. இதுல தப்பு பண்ணது யாருன்னா காவல் அதிகாரிகள் தான். புகார் கொடுத்து அந்த அம்மா காணாம போச்சு, கொடுக்க தான் செய்வாங்க. உங்களுடைய விசாரணை முறை இப்படிதான் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் சொல்லி கொடுத்துருக்கா.
தவறே செய்திருந்தாலும் இவ்வளோ பெரிய தண்டனையா? ஞானசேகரன் ஆட்கள் மேலாம் இந்த காவலர்களுக்கு இவ்வளோ பெரிய கோபம் வராதா? அவங்களுடைய அரக்கத்தனத்தை அந்த ஞானசேகரன் மாதிரி ஆளுங்க மேலையெல்லாம் காமிக்க மாட்டாங்களா? தானா பிளான் பண்ணி வந்தாரா அவர் உங்க வீட்டுக்கு? நீங்களா போய் காரை பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்கீங்க. டிரைவிங் தெரியாம பாவம் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி கார் பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்கிறாரு. கார் மேலேயே போட்டிருந்தீங்களா நகையை? கார் ஸ்டேரிங்ல போட்டிருந்தீங்களா? கார் சீட்டில் போட்டிருந்தீங்களா? ஒருத்தர் பிளான் பண்ணாம பார்க்கிங் பண்ற 10 நிமிஷத்துல எப்படிங்க திருடி இருக்க முடியும்? அப்படியே திருடி இருந்தாலும் இவ்வளோ பெரிய தண்டனையா?